ஓம் நமோ பகவதே சாயிநாதாய. கிருத்திகை நட்சத்திரம் அஸ்வினி பரணி கிருத்திகை. கிருத்திகை வந்து பாதி நட்சத்திரம் வந்து மேஷத்துக்கு வரும், பாதி ரிஷபத்துக்கு வரும். ஆக இரண்டு ராசிக்கு உண்டான நட்சத்திரம் இது. ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களில் வந்து இதில் கொஞ்சம் வரும், அதில் கொஞ்சம் வருங்கிறப்போ உங்களுக்கு வந்து இயல்பாகவே இந்த நட்சத்திரத்துக்கு வந்து தனித்தன்மை உண்டு. கொஞ்சம் முரட்டு சுபாவம் உள்ளவங்க, கொஞ்சம் வீரம் உள்ளவங்க, முரட்டு சுபாவம் உள்ளவங்க, கொஞ்சம் கோவப்படக்கூடியவங்க. ஏன்னா கார்த்திகை அப்படிங்கிறது வந்து முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரம். அதாவது கார்த்திகை பெண்கள் மூலம் அவர் அவ அவதரித்த நட்சத்திரம். அதனால் வந்து கார்த்திகைக்கு வந்து தனி சிறப்புகள் உண்டு. ஆன்மீகத்தில் வந்து அதிகமாக பேர் சொல்லக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். கிருத்திகை கொண்டாடுறது, இன்றைக்கி கிருத்திகை, இன்றைக்கி சஷ்டி, இன்றைக்கி சொ அப்படி சொல்லக்கூடிய விசேஷ தினங்களில் வந்து கிருத்திகை வந்து ரொம்ப விசேஷம். முருகப்பெருமானுக்கு உண்ட உண்டான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா முருகப்பெருமானை அவதரித்தான்னு சொல்லுவாங்க. ஆக விவேகமான நட்சத்திரம், வீரமான நட்சத்திரம், ஆரோக்கியமான நட்சத்திரம். ஆறு வகையான குணங்கள் கொண்டவங்கன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு அந்த மாதிரி குணங்கள் உண்டு, எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது. ஆன்மீக ஈடுபாடு கொண்ட சில பேருக்கு இந்த ஆறு வகையான குணங்கள், ஆறு வகையான ஐஸ்வரங்களோடு பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா உதாரணத்துக்கு சொல்ல போனால் இயல்பாகவே இவங்க வந்து கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவாங்க. சாப்பாட்டு பிரியர்கள், நல்லா சாப்பிடுவாங்க. இவங்களும் லட்சணமாகவே இருப்பாங்க. பற்கள்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சம் முன்னாடி மொதல் பல், அதாவது இந்த முதல் பல் சொல்லக்கூடிய அந்த பல் மாத்திரம் கொஞ்சம் முன்னாடி நீட்டின மாதிரி இருக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு கொஞ்சம் பெரிய பல் இருக்கும். இவங்களுக்கு அப்படி தான் காதில் முடி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காது கொஞ்சம் பெருசாக இருக்கும், கண் நல்லா அழகாக இருக்கும். புருவம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அவங்களுக்கு. புருவம் வந்து முடி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மீசை வச்சாங்கன்னா ரொம்ப லட்சணமாக வைப்பாங்க மீசை. இவங்களுக்கும் அப்பப்போ சில பேர் தாடி விடுவாங்க. ஆன்மீகவாதிகளாக இருப்பாங்க, சிறந்த ஆன்மீகவாதிகள், சொற்பொழிவாளர்களாக இருப்பாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி இருப்பாங்க. குடும்பத்தோடு வந்து ரொம்ப ஒன்றி இருப்பாங்க. என்ன தான் ஆன்மீகத்தில் இருந்தாலும் குடும்பத்தை கவனிச்சுக்கிறதுல வந்து கொஞ்சம் சிறப்பான குணம் கொண்டவங்க. தான் தன் குடும்பம்னு கொஞ்சம் பார்ப்பாங்க, கொஞ்சம் செல்ஃபிஷாக இருப்பாங்க. ஏன்னா எங்கே போனாலும் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறவங்க இவங்க. மேசராசியாக இருந்தால். ரிஷபராசியாக இருந்தால் அப்படி இருக்க மாட்டாங்க. பொதுவாக எல்லாத்துக்கும் உதவி, எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சு உதவி மனப்பான்மையோடு இருக்கிறவங்க. ரொம்ப தைரியமானவங்க கூட.
ரொம்ப தைரியமானவங்க, வீரம் ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். விவேகிகளாக இருப்பாங்க. நிறைய புஸ்தகங்கள் படிப்பாங்க, நிறைய ஆராய்ச்சிகள் செய்வாங்க. நிறைய ஆராய்ச்சியாளர்கள்லாம் அந்த நட்சத்திரத்தை பிறந்திருப்பாங்க, அப்படி இருப்பாங்க. பெண்கள் வந்து பார்த்திங்கனாக்கா எதுக்கும் பயப்பட மாட்டாங்க, கொஞ்சம் எமோஷனல் ஆவாங்க. கொஞ்சம் எமோஷனல் எமோஷனல்னால் ஒரு விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் சொன்னால் பிடிக்காது அவங்களுக்கு. இப்போ தான் சொன்னீங்க மறுபடியும் ஏன் சொல்கிற அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கேரக்டரு. குழந்தைகளை வந்து நல்லபடியாக வளர்ப்பாங்க, கட்டுக்கோப்பாக வளர்ப்பாங்க. நல்ல குழந்தைகளை பெற்றெடுப்பாங்க. பெண்கள் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. பெற்றோர் பெரியோருக்கு நல்ல மரியாதை கொடுக்கக்கூடியவங்க கிருத்திகை நட்சத்திரக்கார பெண்கள். இவங்களும் அப்படித்தான். இவங்க வழிபாடு எப்படின்னு கேட்டிங்கன்னா முருகன் வழிபாடு, ஆறுமுக வழிபாடு, அப்புறம் பெருமாள் வழிபாடு, படுத்திருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு, இந்த ரெண்டையும் சிறப்பாக செய்யலாம். நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு தேவையான விவரங்கள் தெரியணும். இந்த நட்சத்திரத்தை பற்றி பேசியிருக்கிறோம், ராசிகளை பற்றி பேசுகிறோம். ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க இந்த நம்பரை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேக்ஸிமம் Bakthi one Today சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.